SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
லஞ்ச ஊழல் ஆணையத்தில் முன்னிலையாகாமல் சிங்கப்பூர் பறந்தார் கோட்டாபய. கொழும்பில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் உயிரிழப்பு. நாடு இருளில் மூழ்கக்கூடிய அபாயம் குறித்து எச்சரிக்கை. அரகலியா போராட்டத்தில் பணம் பெற்றவர்களுக்கு எச்சரிக்கை. பிரான்சிலிருந்து இலங்கை செல்வோருக்கு அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கொழும்பில் வீடுகளை பலருக்கு சட்டவிரோதமாக மாற்றிய குற்றச்சாட்டில் விசாரணைக்காக அழைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ வெள்ளிக்கிழமை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகத்தில் முன்னிலையாகவில்லை. மேலும் அவர் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் திட்டமிட்டபடி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய வெளிநாடு செல்வதால் சம்பந்தப்பட்ட திகதியில் முன்னிலையாக முடியாது என்று வியாழக்கிழமை எழுத்துப்பூர்வமாக ஆணையத்திடம் தெரிவித்திருந்தார். மேலும் அதற்காக வேறு திகதியை வழங்குமாறும் கோரியிருந்தார். இதன்படி எதிர்காலத்தில் வாக்குமூலம் அளிக்க புதிய திகதியை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தின் உள்ளக வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் மூத்த அதிகாரியொருவர் உறுதிப்படுத்தியபடி கோட்டாபய ராஜபக்ஷவும் அவரது மனைவியும் வியாழக்கிழமை மதியம் 12:50 மணியளவில் சிங்கப்பூர் புறப்பட்டனர். இந்த பயணம் திடீரென மேற்கொள்ளப்பட்டது அல்ல, முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட பயணம் என்றும் மேலும் செய்திகள் வெளியாகியுள்ளன. கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக இருந்தபோது நடந்ததாக கூறப்படும் ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. கொழும்புக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வீட்டு தொகுதியிலிருந்து பல நபர்களுக்கு சட்டவிரோதமாக பல வீடுகளை ஒதுக்க பரிந்துரைத்து கடிதங்கள் வழங்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் முன்னாள் தலைமை நீதிபதியும் முன்னாள் சட்டமா அதிபருமான மோகன் பீரிசும் சம்பந்தப்பட்ட வீடுகளை ஒதுக்கிய சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய அழைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு 13 ஜிந்துப்பட்டி பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியில் உள்ள சிகை அலங்கார நிலையகம் ஒன்றிற்குள் இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது கடை உரிமையாளர் உட்பட 4 காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிலை அலங்கார நிலையத்திற்கு முடிவெட்டுவதற்காக வந்த 3 நபர்களில் ஒருவரே சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். கொழும்பு 13 ஜிந்துப்பட்டி பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு 13 ஜிந்துப்பட்டி பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். நாடு இருளில் மூழ்கக்கூடிய அபாய நிலை காணப்படுவதாக பிவிதுரு ஹெல உரிமைய கட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. நிலக்கரி கப்பல்கள் காலதாமதமாவதன் காரணமாக எதிர்வரும் ஜூலை மாத இறுதி முதல் செப்டம்பர் மாத நடுப்பகுதி வரையிலான காலப்பகுதியில் மின் விநியோகத்தில் நெருக்கடி நிலை ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்பன்பில இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறினார். நிலக்கரி கப்பல்கள் நாட்டை வந்தடைய காலம் தாழ்த்தப்படுவதால் பல்வேறு துறைகளில் நெருக்கடி நிலை ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுகிறது.
நிலக்கரி கொள்வனவு தொடர்பில் பேசப்படும் பொழுது அதன் தரம் குறித்து பலர் பேசுகின்ற போதிலும் உரிய நேரத்தில் நிலக்கரி விநியோகம் செய்யப்படாவிட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறித்து எவரும் கவனம் செலுத்துவதில்லை என்றும் அவர் கூறினார். நிலக்கரி கப்பல்கள் உரிய நேரத்தில் வந்தடையாவிட்டால் மின்தடை ஏற்படும் அல்லது ஒரு அலகிற்கான மின்சாரம் 90 ரூபாயை விட அதிகமாக கூடும் என்றும் அவர் கூறினார். நாட்டின் பிரதான மின் உற்பத்தி நிலையமான நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் ஸ்தம்பித்தால் அதிக விலை கொடுத்து மின்சாரத்தை கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படுவது மட்டுமின்றி நாடு இருளில் மூழ்கக்கூடிய அபாய நிலை காணப்படுவதாகவும் கூறினார். இந்த ஆபத்தான நிலை குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். நிலக்கரி கொள்வனவு மற்றும் அவற்றை நாட்டிற்கு கொண்டு வருவது தொடர்பில் கடந்த கால அரசாங்கங்கள் திட்டமிட்ட அடிப்படையில் செயற்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கம் இந்த விவகாரம் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தாத காரணத்தினால் எதிர்வரும் நாட்களில் மின் விநியோகத்திற்கு பாதிப்புகள் ஏற்படலாம் என்று உதய கம்பன்பில மேலும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கோட்டாபய அரசாங்கத்தை விரட்டுவதற்கு முன்னெடுக்கப்பட்ட அரகலயா போராட்டத்திற்கு வெளிநாடுகளில் இருந்து பெறப்பட்ட பணம் தொடர்பில் எமது அரசாங்கத்தில் விசாரணைகள் நடத்தப்படும் என்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அதற்காக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு நியமிக்கப்படும் என்றும் கூறினார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் உள்ளிட்ட பல நாடுகளின் அரசாங்கங்களை மாற்ற பணம் எவ்வாறு முதலீடு செய்யப்பட்டது என்று ஆராய்வதாக தெரிவித்தார். மேலும் ஐக்கிய அமெரிக்க அபிவிருத்தி திட்டம் மூலம் பணம் எவ்வாறு இவற்றிற்கு முதலீடு செய்யப்பட்டது என்பது தொடர்பில் குறிப்பிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அரகலய போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வெளிநாடுகளில் இருந்து பணம் கிடைத்தது உண்மையாகும். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் சிலர் வாகனங்கள் மற்றும் வீடுகளை வாங்கினர். சிலர் வெளிநாடுகளில் வசித்து வருவதாக சமூக வலைதளங்களில் வெளியான தகவல்களில் தெரியவந்துள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். போராட்டத்தின் பின்னர் ஒரு பகுதியினர் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களாகினர். சிலர் வாகனங்கள் மற்றும் வீடுகளை பெற்றுக் கொண்டனர். ஆனால் அதில் பாதிக்கப்பட்ட 12 பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
பிரான்சில் உதவி பணத்தை பெற்றுக்கொண்டு இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு செல்வோருக்கு சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. சமூக நலத்திட்டங்களில் நடைபெறும் மோசடிகளை தடுக்க பிரான்ஸ் அரசாங்கம் கொண்டுவரும் புதிய சட்ட திருத்தம் குறித்து பல்வேறு விவாதங்கள் எழுந்துள்ளன. புதிய சட்டத்திற்கு அமைய பிரான்ஸ் தளவாய் நிறுவனம் மோசடிகளை கண்டறிய பயனாளிகளின் சில தனிப்பட்ட தரவுகளை அணுக செனட் சபை அனுமதி அளித்துள்ளது. இதில் முக்கியமாக ஒருவர் பிரான்சில் வசிக்கிறாரா அல்லது வெளிநாட்டில் இருந்து கொண்டு உதவித்தொகை பெறுகிறாரா என்பதை உறுதிப்படுத்த விமான நிறுவனங்களின் தரவுகள் மற்றும் தொலைபேசி இணைப்பு தரவுகள் ஆய்வு செய்யப்படலாம். இந்த நடவடிக்கையின் மூலம் ஆண்டுதோறும் சமூக பாதுகாப்பு துறையில் ஏற்படும் சுமார் 13 பில்லியன் யூரோ இழப்பை குறைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் பிரான்சில் இருப்பதாக பொய்க்கணக்கு காட்டி உதவித்தொகை பெறுவதை இதன் மூலம் எளிதாக கண்டறிய முடியும் என்றும் அரசாங்கம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
லஞ்ச ஊழல் ஆணையத்தில் முன்னிலையாகாமல் சிங்கப்பூர் பறந்தார் கோட்டாபய. கொழும்பில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் உயிரிழப்பு. நாடு இருளில் மூழ்கக்கூடிய அபாயம் குறித்து எச்சரிக்கை. அரகலயா போராட்டத்தில் பணம் பெற்றவர்களுக்கு எச்சரிக்கை. பிரான்சிலிருந்து இலங்கை செல்வோருக்கு அதிர்ச்சி தகவல்.